ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் மத்தேயு ஐந்து பதினாலு. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ரோஷினி தன்னுடைய குடும்பத்தோட ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அவங்கள பிடிக்காத ஒருத்தர் அவங்கள பார்த்து எப்பொழுதுமே சொல்லுவாங்க, இவளுக்கு எப்படி இவ்வளோ சந்தோஷம், தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தங்களுமே அவளை ஏதாவது ஒரு சின்ன ஒரு காரியமாவது சொல்ல மாட்டாங்களா, அவளுக்கு எந்த விதமான சுகவீனமோ பலவீனமோ வராதா, எந்த துக்கமோ பிரச்சனைகளுமே இருக்காதான்னு சொல்லி எல்லாரும் அவளை பார்த்து ஏதாவது செய்யணுமேன்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு அவளுடைய சந்தோஷம் வெளியில தெரிஞ்சிச்சு. ஒரு நாள் ரோஷினி தன்னுடைய குடும்பத்துல எல்லாரையும் கூட்டிக்கொண்டு அழகா ஆலயத்துக்கு சென்று கொண்டிருந்தா. இதை பார்த்து மற்றவங்க எல்லாருக்குமே பெரிய ஒரு பொறாமை. என்ன அப்படின்னா, மொத்த குடும்பத்தையும் திரட்டி கொண்டு ஆலயத்துக்கு போகிறதுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனா இவளுடைய குடும்பம் மகிழ்ச்சிகரமா சந்தோஷமா போகுதே, இதுதான் எங்களை எல்லாருக்கும் பொறாமையா இருக்குதுன்னு சொல்லி அவளை பார்த்து ரொம்பவே காய்மகாரமா பார்த்தாங்க. ரோஷினிக்கு இது எல்லாமே தெரியும். ஆனாலும் கர்த்தர் என்னுடைய ஒளியை மங்க வைக்கிறதுக்கு யாராலையுமே முடியாது அப்படிங்கிறத நான் ஒரு உயிருள்ள சாட்சியா இருக்கேன்னு சொல்லி இன்னமும் வெளிச்சத்தை கொடுக்க ஆரம்பிச்சான். இதை பார்த்து மற்ற ஜனங்கள் யோசிக்க ஆரம்பிச்சாங்க, ரோஷினியும் நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஒரு மனுஷி தான், ஆனா அவளுக்கு மட்டும் எப்படி எங்கேருந்து இவ்வளோ பெரிய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும்னு அவகிட்ட கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ரோஷினி சொன்னா, இது எல்லாமே கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, என்னதான் எங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரலாம், சில விதமான வாயின் வார்த்தைகள் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். அந்த சமயத்தில் நாங்கள் என்ன செய்வோம் தெரியுமா? ஒரு நிமிஷம் மௌனம் காத்துக்கொள்வோம். அந்த நிமிஷம் ஏதாவது ஒரு வார்த்தையை நம்ம பேசிட்டோம்னா கண்டிப்பாக அந்த குடும்பம் இரண்டு துண்டா பிரிஞ்சிரும்னு எனக்கு தெரியும். இதை மாதிரி நிறைய பிரச்சனைகள் எங்களுடைய குடும்பத்தில் நடந்து கொண்டே தான் இருக்குது. ஆனாலும் தேவனுடைய கிருபை எங்கள் மேல் இருக்கிறதுனால எங்களுடைய வெளிச்சம் எங்கள் மேலே மங்கி எரியலை. நாங்கள் ஒரு பட்டணத்தில் நாங்கள் மறைந்திருக்க கூடாதபடிக்கு எங்களுடைய வெளிச்சம் உங்கள் எல்லாருக்கும் தெரியுதில்ல. இப்படி தான் கர்த்தர் எங்களை உலகத்துக்கு வெளிச்சமாக வச்சிருக்கிறாரு. நாங்கள் மலையின் மேலே இருக்கிற ஒரு பட்டணமாக எங்களுடைய குடும்பம் காணப்படுதுன்னு சந்தோஷப்படுறேன்.
எல்லாவற்றுக்கும் மேலதாக எங்களுக்குள்ள கர்த்தர் இருக்கிறதுனால அந்த சமாதானத்தை அவர் கொடுத்துடுறாரு. அதனால தான் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாய் வந்தாலும் கூட அதை ஈஸியாக எங்களால் கையாள முடியுது. அவருடைய பலத்தினால அவருடைய வசனத்தினால எங்களை காத்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தினான். இதனால தான் ரோஷினியோட குடும்பம் மகிழ்ச்சிகரமாக இருக்குது போல. அதனால தான் உள்ளுக்கு இருக்கிற அந்த ஒளியை யாராலையுமே மங்க வைக்க முடியல போல. எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம், இதே மாதிரி நமக்கும் வேணுமேனு சொல்லி எல்லாருமே கர்த்தர்கிட்ட கேட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. கர்த்தர் யார் யார் கேட்குறாங்களோ விரும்பினதை கர்த்தர் நல்ல விதமாக இருந்தால் அதை கண்டிப்பாக கொடுக்குற தெய்வமாக இருக்கிறார். அதனால அந்த ஊர் மக்கள் யாவருமே எல்லாரும் உலகத்துக்கு வெளிச்சமாக ஆரம்பிச்ச ஆக ஆகிறதுக்காக ஒளி பிரகாசமா எல்லார் வீட்லேயும் அந்த மலையின் மேல் இருக்கிற பட்டணம் போல அவங்க காணப்பட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய குடும்பத்தின் காரியங்களை பார்க்கும்போது, நாம் பார்க்கும்போது இல்லை, மற்றவர்கள் பார்க்கும்போது அந்த ஒளி அழகா தெரியுதா, இல்லைன்னா மங்கி எறிகிற ஒரு திரியை போல நாம் இருக்கிறோமான்னு நம்மளை நாமளே நிதானித்து பார்ப்போம். நம்மளுடைய உள்ளான அந்த ஒளியை யாராலுமே மங்க வைக்க முடியாது. நம்மளுக்குள்ள எரிந்து கொண்டிருக்கிற அந்த விளக்கு தான் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். அது எப்பொழுதுமே நம்மளுக்குள்ள ஒளி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதை மங்க வைக்கணும்னு யார் நினைச்சாலும் அது கண்டிப்பா இயலாது அப்படின்னு அவங்களுக்கு புரிய வரணும். நாம மலையின் மேல இருக்கிற ஒரு பட்டணம், அது எப்பொழுதுமே மறைந்திருக்காதுல்ல, பளிச்சுன்னு தெரியும். அப்படிதான் நம்மளை கர்த்தர் உலகத்துக்கு வெளிச்சமாய் வச்சிருக்கிறாரு. இந்த வெளிச்சத்தை நம்ம காத்து கொள் கொள்வோம். கர்த்தருக்குள்ள நம்ம இன்னமும் ஒளி விடுவர ஒரு நல்ல ஒரு குடும்பமா இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.